ஹலோ எவ்ரிவான், இன்னைக்கு நம்ம ஒரு செம்ம டாபிக் பத்தி பார்க்க போறோம். ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க, நீங்க ஒரு புக்கை படிக்க ஆரம்பிக்கிறீங்க. அது எப்படி கடவுளை செங்கல் செங்கலா வச்சு கட்டுறதுன்னு சொல்லித்தர ஒரு how to manual மாதிரி இருக்கு. ஆனா அதே புக்கோட கடைசியில நீங்க தான் அந்த கடவுள்னு சொன்னா எப்படி இருக்கும்? மைண்ட் ப்ளோயிங்கா இருக்கும்ல?
ஆமா, நம்ப முடியலல்ல? இந்த வேற லெவல் ஸ்டோரி தான் சுக்ல யஜுர் வேதம், அதாவது ஒயிட் யஜுர்வேதத்தோட கோர் கான்செப்டே. வாங்க, இந்த அமேசிங் ஜெர்னிக்குள்ள நாம எல்லாரும் சேர்ந்து டிராவல் பண்ணலாம்.
Okay, so first thing first, யஜுர்வேதத்துல ஒரு பெரிய ஸ்பிளிட் இருக்கு. அதுல இந்த சுக்ல வேதம்னு சொல்றது ஒரு பக்கா ரீஃபார்மேஷன். You know சரியா சொல்லணும்னா ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை ரீபூட் பண்ற மாதிரி. கொஞ்சம் மெஸ்ஸியா இருந்த எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சூப்பரா ஆர்கனைஸ் பண்ண ஒரு வேதம் இது.
இத புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் அனாலஜி சொல்றேன், ஓகே? கிருஷ்ண யஜுர்வேதம், அதாவது பிளாக் யஜுர்வேதத்தை ஒரு கிச்சடி மாதிரி நினைச்சுக்கோங்க. மந்திரங்களும் அதோட எக்ஸ்பிளனேஷன்ஸும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மிக்ஸ் ஆகிருக்கும். ஆனா நம்ம சுக்ல யஜுர்வேதம், அது ஒரு கிளீன் டெக்ஸ்ட் புக் மாதிரி. ஃபார்முலாஸ்லாம் ஒரு பக்கம், அதுக்கான நோட்ஸ்லாம் இன்னொரு பக்கம்னு சூப்பரா சிஸ்டமேட்டிக்கா பிரிச்சு வச்சிருக்காங்க. ஈஸியா இருக்குல்ல?
அப்போ இந்த கிளீன் வேதத்தை கொண்டு வந்த ஹீரோ யாரு? அதுதான் சேஜ் யாக்ஞவல்கியா. ஒரு ஸ்டோரி படி அவர் சன் காட் கிட்ட ப்ரே பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ஃப்ரெஷ்ஷான பியூரான வெர்ஷன் ஆஃப் the Veda அவருக்கு கிடைச்சதாம்.
சரி, இப்போ இந்த சுக்ல யஜுர்வேதத்தோட ரெண்டு மெயின் பார்ட்ஸ பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். ஒன்னு, என்ன பண்ணணும்னு சொல்ற ஃபார்முலா புக். இன்னொன்னு, எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்ற எக்ஸ்பிளனேஷன் புக்.
ஓகே, ஃபர்ஸ்ட் வர்றது வாஜஸனேயி சம்ஹிதா. இதுல டோட்டலா நாற்பது சாப்டர்ஸ் இருக்கு. இங்க தான் ஒரு செம்ம ட்விஸ்ட் இருக்கு. ரெடியா? ஃபர்ஸ்ட் முப்பத்தொன்பது சாப்டர்ஸ் ஃபுல்லா கர்மகாண்டம், அதாவது ரிச்சுவல்ஸ், சாக்ரிஃபைசஸ், ஆக்ஷன்ஸை பத்தி மட்டும்தான். ஆனா அந்த லாஸ்ட் சிங்கிள் நாற்பதாவது சாப்டர், அதுதான் ஈஷாவாசிய உபனிஷத், பியோர் ஞானகாண்டம், நாலேஜ். பாத்தீங்களா?
யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பிரில்லியண்டான செட்டப் இது. இந்த புக்கோட ஸ்ட்ரக்சரே ஒரு மேப் மாதிரி தான். அது என்ன சொல்லுதுன்னா, ஹே, ஃபர்ஸ்ட் முப்பத்தி ஒன்பது ஸ்டெப்ஸ்ல ஆக்ஷன் பண்ணி உங்க மைண்டை ப்ரிப்பேர் பண்ணுங்க, அப்போதான் அந்த ஃபைனல் ஸ்டெப் ஆஃப் நாலேஜுக்கு நீங்க ரெடி ஆவீங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு. சோ எக்ஸ்டர்னல் ரிச்சுவல்ஸ்ல இருந்து இன்டர்னல் விஸ்டம்க்கு எப்படி போறதுன்னு ஒரு பெர்ஃபெக்ட் ஜிபிஎஸ் மாதிரி கைட் பண்ணுது. ஓகே, நெக்ஸ்ட் அப் அதுதான் சதபத பிராமணம். இத நம்ம ப்ரொஃபசர்ஸ் நோட்ஸ்னு சொல்லலாம். நாம பண்ற ஒவ்வொரு ரிச்சுவலுக்கு பின்னாடியும் இருக்கிற டீப் மீனிங், ஸ்டோரிஸ், சிம்பாலிசம் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ற ஒரு பெரிய என்சைக்ளோபீடியா இது.
இதுல அக்னிசயனம்னு ஒரு மைண்ட் ப்ளோயிங் ரிச்சுவல் பத்தி சொல்றாங்க. கதை என்னன்னா, கிரியேட்டர் காட் பிரஜாபதி டிஸ்மெம்பர் ஆகிட்டாராம். சோ இந்த ரிச்சுவல்ல லிட்ரலி ஆயிரக்கணக்கான பிரிக்ஸ் யூஸ் பண்ணி பிரஜாபதியோட பாடியை ரீபில்ட் பண்றாங்க. அந்த ஆல்டரே ஒரு காஸ்மாஸ் மாதிரி. எர்த்து, அட்மாஸ்பியர், ஸ்கை, அதுல இருக்கிற அஞ்சு லேயர்ஸ், டைமை ரெப்ரசன்ட் பண்ற அஞ்சு சீசன்ஸ். இதோட அல்டிமேட் கோல் என்ன தெரியுமா? இந்த யாகம் பண்றவரு தனக்கே ஒரு இம்மார்டல் பாடியை பில்ட் பண்ணிக்கிறாரு. வேற லெவல் கான்செப்ட் இல்லையா?
நெக்ஸ்ட் அஸ்வமேதா, தி ஹார்ஸ் சாக்ரிஃபைஸ்.
இது கிங் ஆஃப் ஆல் சாக்ரிஃபைசஸ்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஹை ஸ்டேக்ஸ் பொலிட்டிக்கல் ரிச்சுவல். ஒரு எம்பரர், அதாவது ஒரு சக்கரவர்த்தி, தன்னோட பவரை எஸ்டாப்ளிஷ் பண்ண இதை தான் பண்ணுவாரு. ஒரு ஹார்ஸ ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீயா ரோம் பண்ண விடுவாங்க. யாராச்சும் அதை சேலஞ்ச் பண்ணா வார் தான். அந்த ஹார்ஸ் சேஃபா திரும்பி வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுதான் அந்த கிங்கோட சாவரனிட்டிக்கு கிடைக்கிற ultimate stamp of approval. Okay okay இப்போதான் ஸ்டோரியோட பிக்கெஸ்ட் டேர்னிங் பாயிண்ட் வருது. வெளியில பண்ற ஆக்ஷன்ஸ்க்கு ஒரு மேனுவலா ஸ்டார்ட் ஆன இந்த வேதம் எப்படி நமக்குள்ள இருக்கிற செல்ஃபுக்கு ஒரு கைடா மாறுதுன்னு பாப்போம். தி எபிக் இன்வர்ட் பிவட்.
நாம அந்த சதபத பிராமணம் பத்தி பேசணும்ல, அந்த பெரிய நோட்ஸ் புக், அதோட ஃபைனல் சாப்டர் பிருஹதாரண்யக உபனிஷத். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். எக்ஸ்டர்னல் ரிச்சுவல்ஸ் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ற ஒரு என்சைக்ளோபீடியா மோஸ்ட் ப்ரொஃபவுண்ட் பிலாசபில போய் முடியுது. வாவ்!
இந்த உபனிஷத் எவ்வளவு அழகா எக்ஸ்டர்னல் ரிச்சுவல்ஸ இன்டர்னல் மெடிடேஷனா மாத்துதுன்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த அஸ்வமேத யாகம், வெளியில ஒரு ரியல் ஹார்ஸ் நாட்டை சுத்தி வருது. ஆனா உபனிஷத் என்ன சொல்லுதுன்னா, ஹே, அந்த சாக்ரிஃபைஸ உங்க மனசுக்குள்ள பண்ணுங்க. இங்க டேன் தான் அந்த ஹார்ஸோட ஹெட், சன் தான் அதோட ஐ, விண்டு தான் அதோட பிரெத்னு சொல்லி அந்த பிசிக்கல் ரைட்டை ஒரு பவர்ஃபுல் மென்டல் எக்ஸசைஸா மாத்திடுது. ஜீனியஸ்ல.
இது ஹிந்து தாட்லயே ஒரு மான்யூமெண்டல் ஷிஃப்ட். You know ரிச்சுவலை perform பண்றதை விட அதோட மீனிங்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுதான் இப்போ மோர் இம்பார்ட்டன்ட்னு சொல்ற பாயிண்ட் இதுதான். இது ஒரு பெரிய பெரிய மாற்றம், real game change.
And finally, இந்த உபனிஷத்துல அதே சேஜ் யாஜ்ஞவல்கியர் தான் the ultimate டீச்சிங்க சொல்றாரு. அகம் பிரம்மாஸ்மி, ஐ அம் பிரம்மன், நானே பிரம்மன். எக்ஸ்டர்னல் வேர்ல்ட்ல ஸ்டார்ட் ஆன ஜேர்னி who ஆம் ஐன்ற இன்டர்னல் கொஸ்டின்ல வந்து முடியுது.
சோ பாத்தீங்களா, ஒரே வேதத்துக்குள்ள எவ்ளோ பெரிய ஜேர்னி நடந்திருக்குன்னு? ஆக்ஷன்ல இருந்து அவேர்னஸ்க்கு, ரிச்சுவல்ல இருந்து ரியாலிட்டிக்கு, எ கம்ப்ளீட் ஜேர்னி. சோ ஒரு குயிக் சம்மரி. சுக்ல யஜுர் வேதம் ஒரு பக்கா two part system. Part one வாஜஸனேயி சம்ஹிதா, ritual ஆக்ஷன்ல ஸ்டார்ட் பண்ணி ஈஷாவாஸ்ய உபனிஷத்ல முடியுது. பார்ட் டூ சதபத பிராமணம், ரிச்சுவல்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணி பிருஹதாரண்யக உபனிஷத்தா மாறுது. இது கர்மாவிலிருந்து ஞானத்துக்கு போன ஒரு ஜேர்னியோட லைவ் டாக்குமெண்டேஷன் கூட சொல்லலாம்.
So what an incredible journey! எப்படி ஒரு காடை பிரிக்ஸ் வச்சு பில்ட் பண்றதுன்னு டீச் பண்ண ஸ்டார்ட் பண்ணி, அட் the end நீங்க தான் அந்த காடுன்னு சொல்லி முடிக்கிற ஒரே டெக்ஸ்ட் இந்த சுக்ல யஜுர் வேதம் தான். இதுதான் வேதாந்தத்தோட கோர் எசன்ஸ். சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?